வணக்கம் அன்பு நண்பர்களே. rithanya வழக்கு இப்போது எப்படி போய்கொண்டிருக்கிறது என்பதை அன்றாடம் நமக்கு கேள்வி கேட்டு வரும் வாட்ஸ்அப் இன்னும் கமெண்ட்ஸ் எல்லாம் கணக்கு வழக்கு இல்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதை நம்ம விட்டாலும் மற்றவங்க விடுற மாதிரி இல்லை. இந்த யூடியூபர்ஸ் பல பேர் வந்து தொடர்ந்து ரிதன்யாவுக்கு எதிரான ரிதன்யாவுடைய கேரக்டரில் களங்கம் கற்பிக்கிற மாதிரியான விஷயங்களை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் இதில் உண்மையான விஷயம் என்ன அப்படிங்கிறது வந்து rithanya தரப்பில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்காக உருகக்கூடிய பார்வையாளர்கள் நம்மளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ சமீபத்தில் தான் உங்களுக்கு தெரியும், ரிதன்யாவுடைய தந்தை வந்து rithanya சோசியல் சர்வீஸ்னு ஒரு அமைப்பை ஆரம்பித்து அதில் வந்து மருத்துவ சிகிச்சை முகாம் நடத்தினதெல்லாம் நம்ம அவங்க குடும்பத்தோட பேட்டி அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு பின்னாடி கூட நான் கமெண்ட் செக்ஷனில் எல்லாரும் இந்த ரிதன்யாவை பற்றி ஒரு சிலர் மட்டும்தான், பெரும்பாலும் கமெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக தான் ரிதன்யாவை பற்றி வருது. 1-2 பேர் வந்து தொடர்ந்து ரிதன்யாவை பற்றி அது தனிப்பட்ட கேரக்டரை பற்றி கமெண்ட் செக்ஷனில் போடுறதுனால நான் என்ன பண்ணேன்னா அந்த நேரத்தில் கமெண்ட் செக்ஷனை வந்து முழுமையாக க்ளோஸ் பண்ணிவிட்டு யாராக இருந்தாலும் கமெண்ட்ஸ் போடுறவங்க என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்து அந்த நம்பருக்கு வாங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு போட்டிருந்தேன். இந்த அடிப்படையில் பார்த்தா அது போட்ட உடனே அன்றைக்கி ஓவர் நைட்டில் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோன் எல்லாமே நம்மளால் அட்டன் பண்ண முடியல, அந்த அளவுக்கு தொடர்ந்து ஃபோன் வந்த மாதிரியே இருந்தது. அதில் ஒரு பொண்ணு வந்து 40 நிமிஷம் பேசியிருக்கு. அதாவது இந்த rithanya மாதிரியான கேரக்டரு அந்த மாதிரியான பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி நடக்குது, அவங்க அக்காவுக்கு இது மாதிரி எப்படியெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் நாங்கள் அக்கா தங்கச்சிங்க எந்த மாதிரியெல்லாம் எங்கள் அக்காவுக்கு நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இந்த பொண்ணு எப்படியான விஷயங்களை எதிர்கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசின விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் என்னோட பேரோ ஊரோ இதெல்லாம் எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்ன விஷயங்கள் கொள்ளையாக அவ்வளோ சேரும். அதே மாதிரி இன்னொரு அம்மா வெள்ளை கோயிலுக்கு அந்த பக்கம் இருந்து பேசி சில யூடியூபர்ஸை சொல்லி அவங்களையெல்லாம் எனக்கு நல்லா தெரியுங்க, அந்த அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர்னு தெரியும், ஏன் அவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பர்சனல் விஷயங்களையெல்லாம் அந்த அம்மா சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதையெல்லாம் நம்ம இங்கே விஸ்தாரணமாக சொல்கிறதுக்கான ஒரு சூழல் இல்லை, அது சொல்லவும் கூடாது. ஆனால் அதையும் தாண்டி இந்த rithanya விஷயத்தில் தொடர்ந்து பார்த்தா ஏதாவது ஒரு யூடியூப் வழியாக இந்த விஷயங்கள் வந்து ரிதன்யாவுக்கு ஒரு காதலன் இருந்தால் அந்த காதலன் மேலே தான் அந்த பொண்ணுக்கு வந்து ஈடுபாடாக இருந்தது, அது பங்காளி முறையான காதல், இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லி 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 தொடர்ந்து அதை கேரக்டர் இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் புதுசாக ஒரு விஷயம் புறப்பட்டிருக்கு. அதாவது ரிதன்யாவுடைய மாமியார், அவருடைய கணவர் கவின்குமார் இவங்கெல்லாம் வந்து ஜாமீனில் வந்து பல நாட்கள் ஆகிவிட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாகவே இந்த மாதிரியான வழக்கு விஷயங்களில் வந்து சம்மந்தப்பட்ட அக்யூஸ்ட் வந்து ஜாமீனில் வெளியே வந்துட்டாலோ அந்த வழக்கு நடக்கும்போதோ பத்திரிகை எத்திக்ஸ் படி அவங்களோட செய்திகளை தொடர்ந்து எழுத மாட்டோம். அது வந்து அடுத்தது தீர்ப்புக்குள்ளே தான் போகும். தீர்ப்பு வரும்போது அந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் பரபரப்பாக பேசிக்குவோம். ஆனால் இந்த rithanya விஷயத்தை பொறுத்தளவு தொடர்ந்து ஜாமீனில் வெளியே வந்த பிறகு கூட ரிதன்யாவுடைய அப்பா வந்து பொண்ணோட பேரில் ஒரு சோசியல் சர்வீஸ் ஆரம்பித்து அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற நேரத்தில் தொடர்ந்து ஏதாவது ஒரு அவதூறு வந்து rithanya மேலே கிளப்பிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த தடவை வந்து வெளியே வந்த ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, ரிதன்யாவுடைய கணவர் கவின்குமாரே தனக்கு சொன்னதாக சொல்லி சில யூடியூபர்கள் வந்து தானே அதுக்கு முன் வந்து அந்த விஷயங்களை எல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, நேரடியாக ஒன்று கவின்குமாரே பேசலாம், அல்லது கவின்குமாருடைய அப்பா அம்மா பேசலாம், இல்லை இவங்க 3 பேர் வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால அக்யூஸ்டாக இருக்கிறதுனால பேசுனா வில்லங்க வந்துடும்னு சொல்லி அவங்களோட உறவுக்காரங்க பேசலாம், இல்லை இவங்க எல்லாமே பேச முடியலனா கூட உண்மையான பல விஷயங்களை வந்து தாராளமாக அவங்க வழக்கறிஞர்கள் சட்ட ஆலோசகர்கள் மூலமாக வெளியே மீடியாக்களில் சொல்லலாம். ஆனால் அப்படியான விஷயங்கள் இந்த நம்ம நிமிஷம் நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரம் வரைக்குமே கவின்குமார் தரப்பிலிருந்து யாருமே வெளிப்படையான ஒரு பேட்டிக்கு வந்ததில்லைங்கிறதா நிஜம். இப்படியான சூழ்நிலையில் இப்போ கவின்குமார் வந்து ஜாமீனில் வெளியே வந்த பிறகு, அவங்க அப்பா அம்மா ஜாமீனில் வெளியே வந்த பிறகு சம்மந்தப்பட்ட கவின்குமாரே தனக்கு என்ன நேர்ந்தது, தன்னுடைய மனைவி எப்படியெல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லும்போது, முதலிரவு அப்படிங்கிற ஒரு விஷயமே தனக்கு நடக்கலை, அந்த நேரத்தில் கூட நம்மளுக்குள்ள தாம்பத்தியம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி rithanya சொன்னதாகவும், அதையே கவின்குமாரும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மாதிரி ஏற்றுக்கிட்டு ரொம்ப சகஜமாக வாழ்ந்த மாதிரியும், ஒரு 15 நாள் கழிச்சு தான் அவங்களுக்குள்ள தாம்பத்தியத்துக்கு, அதாவது தனிமையில் ஒரு நேரம் கிடைச்சதாகவும், அந்த நேரத்தில் கூட இவர் எதுவுமே பண்ணாத மாதிரியும் இவர் சொல்லியிருக்கிறதா சொல்லி செய்திகளை பரப்புகிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னன்னாக்கா, அவர் வந்து இது வரைக்கும் வந்து வேலை இல்லாமல் சும்மா இருந்தார், வேலை தேடிட்டு இருந்தார், அல்லது IAS exam எழுதிட்டு இருந்தார், சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க பார்த்தாரு அப்படிங்கிற விஷயந்தான் கிட்டத்தட்ட 2-3 மாதமாக தொடர்ந்து வந்த செய்திகள். ஆனால் இந்த தடவை அவர் சொல்லும்போது நான் தான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்ததாகவும், அந்த ஐடி கம்பெனியில் 90 நாள் அவர் வேலையை விட்டு லீவு போட்டு கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணி, அந்த லீவு முடிஞ்ச பிறகு அந்த வேலையில் போய் இப்போ ஜாயின் பண்ணி ஒர்க் ஃப்ரம் ஹோம் செஞ்சுட்டு இருந்ததாகவும் அவர் சொன்னதாக அந்த செய்தியில் வருது. உண்மையிலேயே கவின்குமார் சொன்னாரா, இல்லை கவின்குமாருக்கு ஃபேவராக பேசுறதுக்காக அவங்க பேசுகிறாங்களா? ஆனால் கவின்குமார் தரப்பில் யாரோ ஒருத்தர் சொல்லாமல் அந்த தகவல் வராது அப்படிங்கிறத விட இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அபத்தமான செய்தின்னு சில பேர் அதை வெளிப்படுத்தி போட்டுட்ருக்காங்க. நம்ம இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்மளுடைய பார்வையாளர்கள் தொடர்ந்து நமக்கு ஃபோன் மூலமாகவும் இந்த கமெண்ட்ஸ் மூலமாகவும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இதை நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம இந்த விஷயங்களை பல முறை பேசிட்டோம். ஒரு வழக்கில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது யாரோ, இன்னும் சொல்லப்போனால் உயிர் போன நிலையில் பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமும் அந்த பக்கம் நிற்கிறதுங்கிறது தான் பொதுவாகவே ஒரு சட்டத்துடைய கடமை, பத்திரிகையாளர் கடமை, மீடியாக்களுடைய கடமை அப்படிங்கிறது நம்மளுக்கு பொதுவாகவே தெரியும். அந்த நிலையிலிருந்து தான் நம்ம தொடர்ந்து rithanya தரப்பில் நின்று பேசுகிறோம். அதை விட முக்கியமாக rithanya தரப்பில் நின்று பேசுறதுக்கு ஒரே ஒரு முக்கிய மூல காரணம் அந்த பொண்ணு வந்து வெளியிட்ட அந்த ஆடியோ வாய்ஸு, அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் தான். அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் தான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் பூரா இருக்கிற தமிழர்களை எல்லாம் உழுக்குன ஒரு விஷயமா இருக்குது. அதில் அந்த பொண்ணு தெளிவாக சொல்லியிருக்குது. அந்த வாட்ஸ்அப் மெசேஜ், அந்த வாய்ஸ் மெசேஜ் தான் வந்து அவங்க குடும்பத்தாரையே ஒரு உழுக்கு உலுக்கி முன்னத்த நாள் வந்து இந்த வழக்கே வேண்டாம், நம்ம பொண்ணே போயிருச்சேன்னு அப்படி ஒரு சோர்ந்து துக்க நிலையில் அப்படி உணர்வு பூர்வமாக பொங்கி இருந்த கால நேரத்தில் இந்த வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜை கேட்ட பின்னாடி தான் அந்த குடும்பமே பொங்கி எழுந்து சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணணும்னு சொல்லி அவங்க மேலே சட்ட ரீதியான இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற பல ரகசியங்களை அவங்க வெளியிட்டது. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் ரிதன்யாவுடைய தாய் வந்து என்னுடைய பொண் கஷ்டப்பட்டா அப்படிங்கிறத முன்னத்த நாள் வரைக்கும் வெளிப்படுத்தாமல் இருந்த அந்த அம்மா வந்து பகிரங்கமாக மீடியாக்கள் மத்தியில் வெளிப்பட்டு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதில் ரெண்டு முக்கியமான விஷயம், ஒன்று வரதட்சணை கொடுமைங்கிறது, இன்னொன்று வந்து பாலியல் வன்கொடுமைங்கிறது. கணவனே ஆனாலும் மனைவியை அவள் சம்பந்தமின்றி தொடுவானானால் அல்லது அவனை வந்து பாலியல் ரீதியாக இச்சைக்குட்படுத்துவானானால் அதுவும் குற்றம்தான் அப்படின்னு சொல்லுது சட்டம். இப்படியான சூழ்நிலையில் இந்த இடத்துல புது மணப்பெண் 28 நாட்களே ஆன நிலையில் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டு, தற்கொலை பண்ணினதோடு மட்டும் இல்லாமல் ஒரு 12-13 நிமிஷம் வரக்கூடிய 9 ஆடியோக்களை கட் பண்ணி கட் பண்ணி அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிருக்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய பூதாகரமாக இருந்து, அதில் ரொம்ப முக்கியமாக அது சொல்லியிருக்கிறது வந்து, நான் என்னுடைய சாவுக்கு காரணம் வந்து வரதட்சணை கொடுமைங்கிறத ஒரு பூடகமாக சொல்லி, இவங்க இந்த என்னுடைய கணவர் குடும்பமே ஒரு கிரிமினல் குடும்பம், அவங்க திட்டமிட்டு தான் நம்மளை ஏமாற்றி இருக்காங்க, என்னால் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இந்த டார்ச்சரை தாங்க முடியல, அதனால தான் நான் இந்த முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சூழ்நிலையிலையும் நம்ம மேலே உங்கள் மேலேயே அவதூறு கலப்பாங்க, என் மேலேயே என் கேரக்டர் மேலேயே அவதூறு கலப்பாங்க, அதனால் அப்படியான சூழ்நிலை வரும்போது இந்த ஆடியோவை போட்டு காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணு உயிர் நீத்திருக்கு. அது என்ன அந்த பொண்ணு சொல்லிச்சோ அந்த விஷயங்களை இன்னைக்கு முழுமையாக அப்படியே அப்பட்டமாக இந்த எதிர்தரப்பு காப்பி அடித்து அந்த பொண்ணு மேலே ஒரு அவதூறை கற்பிச்சுட்டு இருக்கிறத தான் இந்த யூடியூப் சேனல்கள் வழியாக தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. எந்த மாதிரின்னு பார்த்தா, இந்த பொண்ணு சொன்ன மாதிரி அந்த கேரக்டர் வைஸாக பண்ணுற குற்றச்சாட்டு பண்ணுறது நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஒரு 12 வயசு பையன் இடையில படுத்துக்கிட்டு இவங்களை வந்து தாம்பத்திய உறவுக்கே ஈடுபடுத்த முடியாமல் நடுவில் படுத்துக்கிட்டே இருந்தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை ஆரம்பத்தில் சில யூடியூபுக்கு பரப்புச்சு.
அடுத்தது வந்து என்னென்னா, இந்த பொண்ணுக்கு வந்து வேறொரு காதலன் இருக்கா, அந்த லவ் அஃபேரில் தான் இவ வந்து இந்த பொண்ணு வந்து அவங்க பையங்கூட ஈடுபாடு காட்டாமல் கடைசி வரைக்கும் தாம்பத்திய உறவே கொள்ளாமல் இருந்தது அப்படின்னு இன்னொரு கருத்தை அவங்க விதைச்சாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தா இந்த பையனை படி படி படின்னு சொல்லி ஐஏஎஸ் படி, அதை படி, இதை படின்னு சொல்லி வேலைக்கு போ வேலைக்கு போன்னு டார்ச்சர் பண்ணதா சொல்லி சுமத்தியிருந்தாங்க. இப்படியான பல்வேறு பழிகள் சுமத்திய சூழ்நிலையில் கடைசியாக இப்போ வந்து கவின்குமார் வெளியே வந்த பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அந்த பையன் அந்த பொண்ணுக்கு வந்து லவ் அஃபேர் இருந்தது உண்மை, அந்த ஒருதலை காதலாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை அந்த பையனை சாட்சியமாக எடுத்திருக்கிறாங்க, போலீஸில் வந்து அது ஒரு சாட்சியம் ஆயிருக்குதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது அந்த பொண்ணுக்கு வந்து லவ் அஃபேர் இருக்கிறது வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எவ்வளவு காங்க்ரீட்டாக அந்த ஆடியோவில் பதிவு பண்ணுதுன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தது இவங்கனால தான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், அதாவது இவங்க கிரிமினல் குடும்பம், இவங்க திட்டமிட்டே நம்மளை ஏமாற்றிருக்காங்க அப்படின்னா என்ன ஏமாற்றிருக்காங்கன்னு கேள்வி வருது. இப்போ இந்த விஷயங்களுக்கெல்லாம், இந்த பொண்ணு சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முகாந்திரத்தையும் ஆதாரத்தையும் தேட வேண்டியது போலீஸே ஒழிய நீங்களோ நானோ அல்ல. அப்போது இவங்க இந்த பொண்ணு சொல்லியிருக்கிற முக்கிய தடை, விட்டுட்டு போன முக்கிய தடை வந்து இந்த ஆடியோவாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து ஃபேவரான சரியான விஷயங்களை எதிர்தரப்பில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு விசாரித்து அதுக்கான சாட்சிகளை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது போலீஸுடைய கடமை. அதில் அவங்க தவறுனதுனால தான் அவங்க அப்பா வந்து தொடர்ந்து, அதாவது ரிதன்யாவுடைய அப்பா வந்து தொடர்ந்து எனக்கு வந்து சிபிஐ என்கொயரி வேணும், அல்லது அட்லீஸ்ட் சிபிசிஐடியாவது வேணும், அட்லீஸ்ட் வந்து இந்த அதிகாரிவாவது மாற்றுங்கன்னு தொடர்ந்து ஒரு சட்ட போராட்டம் பண்ணிட்டு வீதிக்கு வந்துட்டு இருந்தார், போராட்டம் பண்ணிட்டு இருந்தார், கோர்ட்டுக்கு போனார். இவ்வளவு நடந்த பின்னாடி கூட இப்போ ஜாமீனில் வந்த பின்னாடி இன்னும் சொல்லப்போனால் தொடர்ந்து இன்னும் அவங்க வந்து இன்ட்ரீம் பெட்டிஷன் போட்டது, இன்னொன்று போலீஸுக்கு பின்னாடி அசிஸ்ட் பண்ணி ஒரு வக்கீலை வச்சதன் பின்னணியில் தான் அவங்க வந்து இந்த வழக்கே வந்து 60-65 நாள் ஆகித்தான் அவங்க வந்து ஜாமீனில் கூட வர முடிஞ்சது. அது நிபந்தனை ஜாமீனில் வர முடிஞ்சது. இந்த நான் நிபந்தனை ஜாமீனில் வந்த பின்னாடி பார்த்தா என்னமோ கவின் குடும்பத்து மேலே கவினோட அப்பா அம்மா இவர் எல்லாமே குற்றமற்றவர்கள், அநேகமாக தீர்ப்பே வந்து இனி அப்படித்தான் வரப்போகுது, சாட்சி பூரா முழுமையாக வந்துருச்சு, இப்படியெல்லாம் யூடியூபர்கள் கிளப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு குறிப்பிட்ட 1-2 யூடியூபுக்கு தான் இதை பண்ணுதே ஒழிய எல்லாரும் இதை பண்ணுறதில்ல. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, என்ன மாதிரி அரசியல் சக்தி இருக்கா, பணசக்தி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் வெளிச்சம் ஒழிய நம்ம அதை பற்றி போக முடியாது. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக இப்போ சொல்லியிருக்கிற புது கதை என்னென்னா, இந்த பையன் வந்து கவின் வந்து ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தான் அப்படிங்கிறது தான். 90 நாள் லீவில் அந்த நீங்கள் அந்த பதிவுகளை பார்த்தாவே தெரியும் எந்த ஐடி கம்பெனியில் 90 நாள் வேலை லீவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. 90 நாள் எந்த கம்பெனிலையும் வச்சுக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் லீவு கொடுக்குறதுனால போயிட்டு வா சாமி அப்படின்றவாங்க. அடுத்தது இந்த கம்பெனி வந்து என்ன கம்பெனி, ஒருவேளை இப்போ எதுக்காக வந்து திடீர்னு இந்த மாதிரியான ஒரு கதையை எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த திருப்பதி லட்டு சமாச்சாரமாக அவங்க மாமா வந்து ஒரு பேட்டி நம்மளுக்கு கொடுத்துருந்தாரு. அந்த பேட்டிக்கு முன்னாடி வந்து நம்ம சில ஆடியோக்கள் வந்து அந்த பொண்ணு பேசுனது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகக்கூடிய செல்ஃபோனு, அவங்க அப்பாவுக்கு சரி அம்மாவுக்கு சரி இன்னும் யாருக்காக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக தானியங்கி முறையில் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகக்கூடிய செல்ஃபோனுங்கிறதுனால இந்த பொண்ணு பேசின ஆடியோக்கள் எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த ஆடியோக்களில் இவங்கெல்லாம் எந்த மாதிரி கொடுமைப்படுத்தினாங்கங்கிற பல்வேறு விஷயங்கள் வரப்போகுது. அதெல்லாம் இனி கோர்ட்டுக்கு வரும்போது இவங்களுடைய பேச்சு எடுபடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கடைசியாக ஒரு யூடியூப்பில் நம்ம பதிவில் இட்டிருந்தோம். அந்த இதில் ஒரு வரி என்னென்னா, உங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணும்போது நான் வந்து இந்த மாதிரி கிளம்புற மாமா, உங்களை பார்க்கறக்கு முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மெதுவாக மெல்லிசான குரலில் பேசுது. மெல்லிசான குரலில் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுது, அவருக்கு இப்போ தான் லீவு முடிச்சு வேலையை ஆரம்பிச்சிருச்சு, லீவுன்னு சொல்லலை, இப்போ தான் அவருக்கு வேலையை ஆரம்பிச்சிருக்கு, அதனால வர்றதுக்கு இல்லை மாமா, நாங்கள் வந்தோன்னே கிளம்பிடுவோம் அப்படின்னு மெதுவாக சொல்கிற ஒரு டோன் கேட்குது. இதை பின்னணியில் வச்சு அவங்க மாமா என்ன சொன்னார்னா, அதே நாளில் இந்த பொண்ணு திருப்பதிக்கு போயிட்டு வந்து இந்த சாகருக்கு மூணாவது நாள் இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க கவின்குமாரை வச்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட பொறி பொறிஞ்சிட்டு இருந்திருக்கு அந்த பொண்ணு. அப்போ வந்து வெளியில் அவங்க மாமாவும் அவங்க பாட்டியும் நின்றுக்கிட்டு பல விஷயங்களை கேட்டிருக்காங்க. வெளியில் நிற்கும் போது கேட்ட விஷயங்கள் என்னென்னா, இந்த பையன் வந்து கவின் எந்த மாதிரியெல்லாம் தன்னை கொடுமைப்படுத்துகிறான், எந்த மாதிரியெல்லாம் கேவலப்படுத்துகிறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க அம்மா கிட்ட புகாராக சொல்லுது. அவங்க அம்மாவும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இவங்க உள்ளே போன உடனே அந்த பேச்சை நிறுத்திட்டு நார்மலாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. என்னென்னா, தன்னோட வீட்டு விஷயம் தன்னோட அம்மா அப்பா தனக்கு புருஷனுக்கு மட்டும் இருந்துட்டு போகட்டும், அதுக்கு மேலே வெளியே மாமா கிட்டவோ சித்தப்பா கிட்டவோ போகக்கூடாது அப்படிங்கிறக்காக உடனடியாக தன்னை மாற்றிக்கிட்டு அந்த கவின்குமார் தன்னை சுத்தமாக மாற்றிக்கிட்டு அங்கே பேசிகிட்டு இருந்ததை பார்த்தேன்னு அவர் சொல்கிறார். அவர் அதை பின்னணியில் சொன்ன விஷயம் என்னென்னா, இது மாதிரி தான் அன்றைக்கி ஃபோனில் பேசும்போது கூட ரொம்ப மெதுவாக எப்போ கலகலான்னு பேசுகிற புள்ள அங்கே போன பின்னாடி அந்த குரலே உடஞ்சி ரொம்ப மெலிசாக கேட்கு, பயந்து பயந்து பேசும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிற வார்த்தையை நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா, அந்த பொண்ணு வந்து தம் புருஷன் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் தான் இனி பையன் தம்பி மாப்பிள்ளை வந்து IAS எழுத போகிறதாகவும் ஒரு பெருமிதத்தோட வெளி உலகத்துக்கு சொல்லிட்டு இருந்தது. ஆனால் வெளியில் வந்து புருஷனுக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறது ஒரு கேவலமாக நினச்சி அது வந்து சொல்லாமையே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்காகவே அந்த விஷயங்களெல்லாம் மறைச்சிருக்கு. அதனால தான் இப்படி சமாளிச்சிருக்குதுங்கிற தொனியை அவர் தன்னோட பேட்டியில் கொடுத்துருப்பார். அப்படின்னா அவர் வேலைக்கு போகலை, அதாவது மாப்பிள்ளை வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாரு அப்படிங்கிறத அவங்க அம்மா தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு வந்திருக்காங்க. மாமனார் குற்றச்சாட்டு, அதாவது ரிதன்யாவோட அப்பா குற்றச்சாட்டு வச்சுட்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுங்க மாமா அப்படின்னு வந்து தொடர்ந்து கேட்டதை அவங்க உறவுக்காரங்க சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சொன்ன பின்னாடி ரிதன்யாவும் ஏறத்தாழ அதே கண்டிஷனில் இவங்க பேசிகிட்டு இருந்திருக்காங்க பல பேர்த்துக்கிட்ட. இப்படியான சூழ்நிலையில் இப்போ அவங்க வேலைக்கு போனதை ஏன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கல்யாணம் பண்ண போது பத்திரிகையில் ஒரு கம்பெனி பேர் போட்டிருக்கு. இப்போ அதுவும் ஒரு நாம்கே வாஸ் கம்பெனியா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி இப்போ போயிட்டு வந்த பிறகு இந்த மாமாவுடைய ஆடியோ ரெக்கார்டில் வந்து அவருக்கு வேலையை ஆரம்பிச்சிருச்சுன்னு ஒரு வரி இல்லை வருது இல்லைங்களா, அதை வச்சுக்கிட்டு அந்த இதை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு சாட்சியத்தை வேற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்ச மாதிரி கிரியேட் பண்ண பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. அப்படி ஒரு வேலை அவங்க கிரியேட் பண்ணுறதா இருந்ததுன்னா அந்த கம்பெனி எது? ஒரு சாதாரண மன்னாரன் கம்பெனி ஒரு லெட்டர் பேட் மட்டும் வச்சு இவர் வந்து இந்த சோ அண்ட் சோ இன்னார், இப்போ இந்த அட்ரஸில் இருக்கிறவங்க எங்ககிட்ட வேலை செஞ்சாங்க அப்படின்னு இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு லெட்ரு வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த ஐடி கம்பெனியாக இருந்ததா முதல்ல அவங்க எத்தனை பேர்த்த வச்சு வேலை வாங்குறாங்க, அதை விட அந்த அத்தனை பேர்த்துக்கு வந்து பிஎஃப் இஎஸ்ஐ அப்படிங்கிற நாம்ஸ் எல்லாம் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் எந்த மாதிரியான நாம்ஸ் வச்சுருக்காங்களோ அந்த மாதிரியான நாம்ஸ் எல்லாம் அதில் இருக்கா? ஒரு தொழிலாளிக்கான ப்ரொஃபஷனல் டேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் வரி மாதத்துக்கு 150 ரூபாய் என்னமோ பிடிப்பாங்க. அந்த பிடித்தம் வந்து இந்த தம்பிக்கு நடந்திருக்குதா? அந்த பிடித்தம் வந்து ரெக்கார்டிகளாக அரசுக்கு வந்து இத்தனை வேலைக்காரங்க இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் டேக்ஸ் இது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குன்னு சேலரி லெட்டர் ஏதாவது இருக்கா, இல்லை சேலரி ரசீது ஏதாவது இருக்கா? அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ பிஎஃப்ங்கிறது பிடிச்சிருக்கா? இஎஸ்ஐ பிஎஃப் அப்படிங்கிற ஒரு விஷயமே கவர்மெண்ட் சமாச்சாரமாக ஆயிடுது. அப்படின்னா சோ அண்ட் சோ கவின் வந்து இத்தனை நம்பர் அந்த எம்ப்ளாயி பேரில் 1500 ரூபா 1800 ரூபா பிஎஃப் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் ஆன்லைனில் போட்டாவே எடுத்துடலாம். அதே மாதிரி இஎஸ்ஐ வந்து ஒரு 300 ரூபா பிடிச்சிருக்கு, 150 ரூபா பிடிச்சிருக்கு, அது ஆன்லைனில் போட்டால் எடுத்துடலாம். இதெல்லாம் அரசுக்கு வந்து அந்த சம்மந்தப்பட்ட கம்பெனி வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இது அந்த எம்ப்ளாயருடைய அந்த தொழிலாளியுடைய உரிமை. இந்த பரிவர்த்தனை வந்து அதில் நடந்திருக்கா? அப்போ இவர் உண்மையிலேயே ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சிருக்காரா அப்படிங்கிறது அதில் வெட்ட வெளிச்சமாயிரு. இல்லை அது ஒரு நாம்கே வாஸ் கம்பெனி, அது வந்து போனோம்னா ரசீது பேமெண்ட்டு மட்டும் கொடுப்பாங்க, அது யாராக இருந்தாலும் உள்ளே போய் கூலிக்காரனாட்ட வாங்கிட்டு ஒரு நாளைக்கு வேலை செஞ்சோம்னா 2000 500 1000 வாங்கிட்டு வந்துடலாம், அந்த மாதிரி கம்பெனியில் தான் அவர் வேலை செஞ்சாருன்னா யோசிச்சு பாருங்க, அது எப்படி ஒரு தொழிலாகும்? ஒரு கூலி வேலை செஞ்சுட்டு இருந்துன்னு சொல்லாமே ஒழிய ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சார் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு தகுதி அந்த இடத்துலயே உடஞ்சி போகும். இதையெல்லாம் நான் ஏன் சொல்ல வர்றேன்னா, சும்மா வந்து மன்னாரன் கம்பெனியில் வேலை செஞ்சான்னு சொல்கிறதெல்லாம் விஷயம். இது கோர்ட்டில் போய் நாளைக்கு வந்து கிராஸ் எக்ஸாமின் பண்ணும்போது அதாவது இவங்க தரப்பு வக்கீல் ஒரு பக்கம் பேசினா கூட, அதாவது எதிர்தரப்பு சாட்சிகளை விசாரிக்கும் போது இவங்க சாட்சிகள் ஒரு வேளை இதையெல்லாம் கொடுத்தாங்கன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய போலீஸ் தரப்பு அரசு தரப்பு வக்கீல் அல்லாமல் அரசு தரப்பு வக்கீலுக்கு அசிஸ்ட் பண்ணுற மாதிரி ரிதன்யாவுடைய அப்பா வக்கீல் ஒருத்தரை வைக்கும்போது, இப்போ பார்த்தீங்கன்னா வக்கீல் யார், பாப்பா மோகன் ஐயாவை வச்சிருக்கிறதா இப்போ கேள்விப்படுறேன். இப்போ பாப்பா மோகன் வந்து எப்படிப்பட்ட கேஸுகளை எல்லாம் ஹேண்டில் பண்ணுவார். குண்டு வெடிப்பு வழக்கிலிருந்து கடைசியாக கோகுல்ராஜ் வழக்கு வரைக்கும், ஏன் திருநெல்வேலி கவின் வழக்கு வரைக்கும் இப்போ அவர் தான் நடத்திட்டு இருக்கார். ரொம்ப புகழ்பெற்ற வழக்குகளை எல்லாம் நடத்தினவர். இப்போ வந்து இந்த வழக்கையும் கையில் எடுத்திருக்கார். ரொம்ப சென்சிட்டிவான வழக்குகள் எல்லாமே பெரும்பாலும் தண்டனை வாங்கி கொடுத்தவராக இருக்கிறாரு பவானி மோகன். அப்படிப்பட்டவர் இதுக்கு வரும்போது இந்த கிராஸ் எக்ஸாமின்ங்கிறது வந்து கோர்ட்டில் அவ்வளோ சுலபமாக நம்ம நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கிறதோ அல்ல மற்ற யூடியூபருக்கு பேசுகிற மாதிரி எல்லாம் கோர்ட்டில் நடக்காது. கோர்ட்டில் என்ன டாக்குமெண்ட் ஆவணங்கள் இருக்கோ, என்ன தடயங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கோ, போலீஸ் தரப்பு என்ன சொல்லுதோ அதையெல்லாம் எடுத்து சாட்சியங்கள் என்ன சொல்லுதோ அந்த சாட்சியை மாறாமல் அந்த பிறலாமல் அதை சொல்கிறாங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் கோர்ட்டு பார்க்குமே ஒழிய சும்மா போகிற போக்கில் எல்லாமே நடத்திட்டு போயிடாது. இன்னும் சொல்லப்போனால் போலீஸ் தரப்பு வந்து சரியான வகையில் இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிதன்யாவுடைய அப்பாவும் அம்மாவும் சொல்கிற மாதிரி இந்த பொண்ணுக்கு நேர்ந்த கொடுமைகளை அவங்க இப்போ சரியாக பதிவு பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த பிரச்சனையே இல்லை. ஆனால் இப்போ வந்து அதில் வந்து எங்களுக்கு வந்து சரியான தீர்வு கிடைக்கல, எங்களுக்கு நாங்கள் சொன்ன செக்ஷன் எல்லாம் போடலை, நாங்கள் சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் அதை பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லித்தான் மறுபடியும் ஒரு வழக்கு ரிதன்யாவுடைய அப்பா போட்டதில் அது ஹைகோர்ட் வந்து கைடு பண்ணி அதுலேயும் பாப்பா அம்மா வந்து ஆஜராயிருக்காரு. அப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சிபிஐக்கோ சிபிசிஐடிக்கோ அல்ல வேறு அதிகாரிகளுக்கோ மாற்ற வேண்டாம், உங்களுடைய கோரிக்கை என்ன, வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது நாங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகளை அவங்க பதிவு பண்ணல, அந்த குற்றச்சாட்டுக்கு உகந்த செக்ஷனுங்க பதிவு பண்ணல, முக்கியமாக வரதட்சணை கொடுமையும் பெண் வன்கொடுமை அப்படிங்கிற ஒரு செக்ஷனும் பதிவு பண்ணல, பெண் பாலியல் வன்கொடுமைங்கிறது பதிவு பண்ணல, அதை பதிவு பண்ணணும். அதையே இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரவே பதிவு பண்ண சொல்லி குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ண சொல்கிறேன். அதே மாதிரி குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ண சொல்லி அந்த உத்தரவு போட்டதோட இது வந்து அந்த மாவட்ட எஸ்பியோட முன்னிலையில் இது நடக்கணும்னு ஒரு உத்தரவு போடுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கும் மேலே அதை வந்து கீழ்கோர்ட் வந்து இதை விசாரணை கோர்ட் வந்து எடுத்துக்கிட்டு அதெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்து அந்த விசாரணை வந்து நடத்தணும்னு சொல்லி அந்த உத்தரவு போடுறேன்னு சொல்லித்தான் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவு கொடுத்துருக்கு. அப்போ இந்த உத்தரவும்படி நாளைக்கு வந்து எஸ்பி முன்னாடி இதோடைய ஐஓ வந்து உட்கார்ந்து அந்த குற்றப்பத்திரிகையில் இதெல்லாமே எழுதி ஆகணும், அதுக்கான சாட்சியங்களை அதுக்குள்ளே கொண்டு வந்து ஆகணும். ஒரு வேளை அதுலேயும் ஒரு சொதப்பல் நடந்தது அப்படின்னாக்க கோர்ட்டில் கொண்டுட்டு போய் வைக்கும்போது இந்த ஆர்டர் பேசும், இந்த ஆர்டர் மட்டும் பேசும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த ஐஓ வந்து அதுக்கு சாட்சியம் சொல்லும்போது இந்த பொண்ணு சொன்னது பொண்ணு சொன்ன ஆடியோ வந்து எங்கே சுற்றி பார்த்தாலும் அந்த ஆடியோ தான் மெயின் தடயமாக மாட்டு. அந்த ஆடியோ வந்து போலி அப்படின்னு நிரூபிக்காத வரைக்கும் அதுதான் ஒரிஜினலான ஆடியோ அப்படின்னு வரும்போது அந்த ஆடியோவில் சொல்லப்பட்ட சென்டென்ஸுகள் எல்லாமே முக்கிய, ஒவ்வொரு வார்த்தைகளும் முக்கியத்துவம் பெறும். அந்த முக்கியத்துவம் எதெல்லாம்னா இந்த ஃபேமிலியே கிரிமினல் ஃபேமிலி அப்படின்னு சொன்ன விஷயம் கண்டிப்பாக முன்னாடி நிற்கும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த நகை நட்டெல்லாம் கொண்டுட்டு போய் எங்கெல்லாம் வச்சிருக்கிறேன் அதை வந்து நீங்கள் எடுத்துக்குங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அதில் வந்து வரதட்சணைக்கான முகாந்திரம் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறதுக்கான சாட்சியங்களை வந்து ஐஓ கொடுத்துருக்கணும். ரெண்டாவது, இதுக்கு அடுத்தது வந்து உடலாலும் மனதாலும் நான் வந்து ரொம்பவுமே பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி போதும்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறதுக்கு முழுமையான முகாந்திரம் அந்த அந்த அதுக்கான சாட்சியங்களையும் தடயங்களையும் முழுமையாக சமர்ப்பிச்சாகணும். சமர்ப்பிக்கலைன்னா ஐஓவை கிராஸ் பண்ணுறதுல இன்னும் சொல்லப்போனால் போலீஸ் தரப்பில் இருக்கக்கூடிய அரசு தரப்பு வக்கீல் வந்து வாதம் பண்ணினாலும் அவங்க வந்து எங்காவது லூஸ் விட்டால் கூட ஜட்ஜே இந்த கேள்விகளை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க போலீஸ்க்கு அசிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வக்கீல், பாப்பா மோகன் மாதிரியான வக்கீலுக்கு கேள்வி கேட்கும்போது ஐஓ திணறி போயிடுவார். ஐஓ மட்டும் இல்லை, இவங்க கொடுக்குற சாட்சிகள் எல்லாம் திணறி போகுது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க சொல்கிறாங்க இல்லையா, ஒரு காதலன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி, ஒரு வேளை காதலனே இருந்தாலும் அந்த காதலன், இது பேச்சுக்கு தான் நான் சொல்கிறேன், காதலன் இருக்கிற மாதிரி தெரியல, காதலன் இருக்கிற பொண்ணாக இருந்ததுன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அது ஏன் பேசணும், அதை சொல்லிட்டு எதுக்கு சாகணும்? இன்னொரு விஷயம், அப்படி ஒரு காதலன் இருக்கிறதா இருந்ததுன்னா அந்த பொண்ணு ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்து நாள் அன்னைக்கு அப்படி கொண்டாடணும், அவ்வளோ சந்தோஷத்தோட அதுக்கு ஏன் ஈடுபாடாக இருக்கணும், அது எதுக்கு ஹனிமூன் கூப்பிடணும்? பாருங்க, ஹனிமூன் போகலாம், வெளிநாடு போகலாங்கும் போது வேண்டாம் வேண்டாம் உள்ளூர் போகலான்னு சொல்கிறாங்க. ஏங்க தாம்பத்தியமே நடக்கலைங்கும் போது எப்படி ஹனிமூன் போகிறதுக்கு அந்த பொண்ணு கேட்டுதுன்னு இவங்க சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒன்றுக்கு ஒன்று சொல்கிறது இவங்களே முரண்பாடாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த பொண்ணு வந்து எந்த இடத்துல சொல்லியிருக்கு, முக்கியமாக ஒரு இடம் சொல்லுது, இவங்க வந்து நம்ம மேலே அபாண்டமாக பழி சுமத்துறதுக்கு தயங்க மாட்டாங்க, அந்த நேரத்தில் இந்த ஆடியோவை கொடுங்க, நம்ம மேலே ஒரு களங்கம் வரக்கூடாதுன்னு அந்த பொண்ணு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் அதில் இருக்குது. அப்படிங்கும்போது அதுக்கான எல்லா தேடுதலையும் வந்து போலீஸ் தரப்பு செஞ்சே ஆகணும். செய்யலைன்னா கோர்ட்டு வந்து பார்த்துட்டு சும்மா இருக்காது, கோர்ட்டில் வக்கீலுக்கு சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ பேசக்கூடிய யூடியூபருக்கு பார்த்தா கிட்டத்தட்ட இந்த முழுக்க முழுக்க இந்த வழக்கே முடிந்த மாதிரியும், இந்த வழக்கில் வந்து முழுக்க கவின்குமாருக்கு ஃபேவராகவே எல்லா சாட்சியங்களும் இருக்கிற மாதிரியும், அதனால் வந்து இந்த வழக்கு வந்து கவின்குமாருக்கு ஃபேவராக அவருக்கு அக்யூட்டல் தான் ஆகும், அதாவது தண்டனையெல்லாம் கிடைக்காது, அவர் விடுதலை ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா எல்லாமே பொய் தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டைவே இப்போ வாசிச்சிடுறாங்க. இது எப்படி இது வந்து எந்த காலத்துலேயும் நடந்ததில்லை. அதாவது ஜட்ஜ்மெண்ட் அளவுக்கு வந்து போகிறதுங்கிறது ஒரு பத்திரிக்கையோ மீடியாவோ அல்லது யூடியூபோ இப்போ தான் நான் முதன்முறையாக பார்க்குறேன். நம்ம கோர்ட்டு விஷயத்துக்குள்ள ஒரு வேளை ஜட்ஜ்மெண்ட்டே வந்தால் கூட, இவங்களுக்கு ஃபேவராக வந்தால் கூட அதில் என்ன வரும், குற்றம் சரிவர சாட்சிகளை கொண்டு நிரூபிக்கப்படாததால் அப்படின்னு தான் வரும். சாட்சிகளை கொண்டு வந்து நிரூபிக்கப்படாததால் விடுதலை செய்கிறேன்னு இவங்க சொல்கிற மாதிரியே வந்தால் கூட, அதுக்கப்புறம் சாட்சிகளை வச்சு வாத பிரதிவாதங்களை வச்சு பார்க்கும்போது உயர்நீதிமன்றத்துக்கு போய் அதில் வந்து தண்டனை கிடைக்கலாம். அங்கேயும் அது வந்தாக்கா அதுக்கடுத்து சுப்ரீம் கோர்ட் இருக்குது, டபுள் பெஞ்ச் 3 பெஞ்ச் எல்லாமே இருக்குது. எல்லா பக்கம் போய் சுற்றி அலைஞ்சு கடைசியில் ஏதோ ஒரு பக்கம் நீதி கிடைக்காம போயிருமா? சாட்சி சம்பிரதாயங்கள் எல்லாம் இன்னென்ன சாட்சிகளை கொண்டுட்டு வான்னு திரும்ப உத்தரவு போட முடியாமல் போயிருமா? சரி, இதில் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? குற்றமற்றவன்னா அப்போ குற்றம் சொன்னது யார்? அந்த பொண்ணு வந்து ஆடியோவில் குற்றம் சொல்லிருச்சா? அப்போ பொய் சொல்லிருச்சா?
அடுத்தது அவங்க அப்பா அம்மா அதுக்கு தகுந்த மாதிரி போய் சொல்லிட்டாங்களா, இல்லை அந்த ஆடியோவை அவங்க அப்பா அம்மா எல்லாமே திட்டமிட்டு பேசி அதெல்லாம் பண்ணின பிறகு தான் அந்த பொண்ணு வேணும்னே செத்து போச்சா? இது என்னங்க கொடுமையாக இருக்குது. இப்படியான ஒரு தன்மையை இந்த யூடியூபருக்கு மட்டும்தான், இது வந்து யாருமே பத்திரிகைகள்லையோ மற்றதுலையோ பேசலை, இந்த யூடியூபருக்கு தான் சில பேர் வந்து தன்னுடைய வியூவுக்காகவோ அல்லது வேறு சங்கதிகளுக்காகவோ இதை பேசி வச்சிடுறாங்க. இது வந்து நம்மளுக்கும் தொடர்ந்து நம்ம பார்வையாளர்கள் வந்து இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னென்னா, என்ன இப்படி அபாண்டமாக rithanya மேலே பழி சுமத்துறாங்க, இதை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் தானே rithanya குடும்பத்தில் போய் நேரடியாக பேட்டி எடுத்து கொண்டுட்டு வந்து நிறைய விஷயங்களை போட்டவங்க. அந்த ரிதன்யாங்கிற பொண்ணுக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைச்சே ஆகணும், நீதி கிடைச்சே ஆகணும், விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க பேசக்கூடிய பெண்களை எல்லாம் நான் ஃபோனில் அட்டன் பண்ணேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த விஷயத்துக்கு ஃபோனில் வரக்கூடியது பெரும்பாலும் பெண்கள் தான். அந்த பெண்களுடைய கதறலெல்லாம் நம்மளுக்கு கேட்குது, ரிதன்யாவுக்காக அவங்க பேசுறது. அப்போ நம்ம அந்த விஷயத்துலேருந்து நம்ம இதை பார்க்குற மொழியை, ஒரு வேளை நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், எப்போ இந்த பொண்ணு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு புதைக்காம எரிச்சாங்களோ அப்போவே வந்து ஒரு பெரிய தடயம் போயிருச்சு அப்படிங்கிறது நான் மட்டும் இல்லை, நான் பேட்டி எடுத்த பல்வேறு வக்கீல்களும் சொன்னதை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அது மாதிரி முன்னத்த நாள் வந்து அப்பா சொல்கிறாரு, இல்லை என் பொண்ணே போயிட்டா, கேஸெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பொண்ணை வந்து கொடுங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு அதை சீரழிக்காமல் அந்த உடம்பு கொடுங்க, நாங்கள் அடக்கம் பண்ணிடுறோன்னு அவங்க அப்பா கேட்டோன்னே, கேஸ் வேண்டாம் அப்படின்னு முன்னத்த நாள் சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில் முன்னத்த நாள் தாடியோடு வந்த கவின் அதுக்கு அடுத்த நாள் நல்லா சேவெல்லாம் பண்ணிட்டு பக்கா மாப்பிள்ளையாட்ட வர்றாருன்னு சொல்லி அவங்க சித்தப்பா பேட்டியில் சொல்லியிருந்தார். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நாள் முன்னதாக வந்து கேஸெல்லாம் வேண்டான்னு சொன்னோன்னா இவ்வளோ உற்சாகமாக அடுத்த நாள் வந்து தன் மனைவி இறந்த துக்கம் கூட தெரியாமல் சேவெல்லாம் பண்ணி சுத்தமாக வந்திருக்கிறாருன்னா இதுக்கு நம்ம என்ன அர்த்தம் சொல்கிறது அப்படின்னா, இன்னைக்கு வந்து மீனில் வந்த பிறகு இப்போ வந்து சில யூடியூபர்கள் மூலமாக இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா ஏன் இதை டைரெக்டாகவே பேசலாமே? இப்போ நம்மளே சேனல் வச்சுருக்கோம், நம்மளே வந்து பத்திரிகை வெவ்வேறு பத்திரிகை இருக்குது, கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்து அவங்களே இது பண்ணலாமே. ஏன் வழக்கறிஞர் அவங்க சார்ந்த ஒரு வழக்கறிஞரை வச்சு கூட சொல்லலாமே? ஏன்னா வழக்கறிஞர்கள் சொல்லுவாங்க, எப்போ சொல்லுவாங்கன்னா அதுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இருக்கணும். இப்போ அவர் தொழில் இந்த மாதிரி ஒரு ஐடி கம்பெனியில் இருந்தார், அந்த ஐடி கம்பெனியில் வந்து இப்படி எல்லாம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் அப்படின்னாக்க அந்த ஐடி கம்பெனிக்கான ஆதாரங்களை கொடுத்தா கண்டிப்பாக வக்கீல்களும் பேசுவாங்க. என்னன்னா இந்த தம்பி மேலே இப்படியெல்லாம் அபாண்டமாக பழி சுமத்துறாங்க, உண்மையில் அவர் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தார், இப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோமில் செஞ்சுட்டு இருந்தார் அப்படிங்கிறத வந்து அவங்களே தடையில்லாமல் பேசுவாங்க. அது ஒரு நாம்கேவாஸ் கம்பெனியாக இருந்ததுன்னா அவங்க பேச மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்க அப்படியெல்லாம் எவிடன்ஸ் இல்லாமல் வக்கீலுக்கு பேச மாட்டாங்க. காரணம் என்னென்னா பார் அசோசியேஷன் அவங்களுக்கு இருக்குது, மேலே டாப்பில் பார் கவுன்சில் எல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் போனால் இது ஆதாரம் இல்லாமல் ஒரு வக்கீல் பேசினாவே சில நடவடிக்கைகள் எடுத்துருவாங்கன்னு அந்த வக்கீலுக்கு பொய்யான விஷயங்களை வந்து வரமாட்டாங்க. அதையும் விட ஒருவேளை அப்படி ஒரு எவிடன்ஸ் இருந்தால் கூட அதை வச்சுக்கிட்டு ட்ரையலுக்கு வரும்போது, கோர்ட்டில் கேஸ் ட்ரையலுக்கு வரும்போது அதை பயன்படுத்திக்குவாங்களே ஒழிய இப்படி யூடியூபர்கிட்ட சொல்லி இதை வெளிப்படுத்துன்னெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அது அந்த பக்கமாக இருந்தாலும் சரி, இந்த பக்கமாக இருந்தாலும் சரி, சில ரகசியங்களை ரகசியங்களாக வச்சு கரெக்டாக கொண்டுட்டு போய் கேஸ் நடக்கும்போது உடைப்பாங்களே ஒழிய பகிரங்கப்படுத்திட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. அப்போ பகிரங்கப்படுத்துறது எதுக்குன்னா, இந்த பொண்ணு மேலே அவதூறு கிளப்பணும் அப்படிங்கிற திட்டமிட்ட நோக்கத்தோடவே அல்லது வேறு காரணங்களுக்காகவோ இந்த செயல் நடந்துட்டு இருக்கிறதா தெரியுது. எந்த வகையிலையும் rithanya தற்கொலை பண்ணிக்கிட்ட விஷயத்தில் நீதி எந்த மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அறுதிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், அந்த போஸ்ட்மார்ட்டம் இதுலேயே அந்த அந்த பொண்ணை எரிச்சதுக்கு பின்னாடியே மிகப்பெரிய தடயம் மறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதுக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து தொடர்ந்து கவினுக்கு சாதகமாகவே, அதாவது ரிதன்யாவுடைய கணவர் வீட்டுக்கு சாதகமாகவே நடந்துட்டு இருக்கிற விஷயத்தையும் அவங்க அப்பாவும் சொல்லியிருக்காரு, பல்வேறு மீடியாக்களும் சொல்லியிருக்கு. இந்த ரெண்டு விஷயங்கள் முரண்படும் போது கடைசியாக நம்பிக்கையோடு இருக்கிறது நம்ம நீதிமன்றத்தை மட்டும்தான். நீதியரசர்கள், நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் தவறாமல் சரியான நீதியை கொடுக்குறாங்கன்னா அவங்களே இறங்கி களத்தில் இந்த கேஸ் நடக்கும்போது கேள்விகள் கேட்டாங்கன்னா விசாரணை அதிகாரி முதற்கொண்டு எல்லாருமே மாட்டிக்கிட்டு சிக்கலுக்குள்ளாகிற விஷயமா இருக்குது. அதனால நிச்சயமாக நீதி கிடைக்குன்னு நம்புவோமாக. அப்படி இல்லை அப்படின்னா கூட சாட்சிகள் தடயங்கள் இதெல்லாம் சரியாக சமர்ப்பிக்காதனால இந்த சந்தேகத்தை வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக பயன்படுத்தி அவங்க விடுதலை செய்கிறேன்னு சொன்னால் கூட அவங்க குற்றமற்றவர்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து அந்த பொண்ணோட ஆடியோ உண்மை, அது கதறினது உண்மை, அது தற்கொலை செஞ்சுக்கிட்டது உண்மை, அது தானாக போய் வேணும்னே இவங்க மேலே பழி போட்டுட்டு சாகலை, அதுக்கு பின்னாடி சில தடயங்கள் மறைக்கப்பட்டிருக்கலாமே ஒழிய கண்டிப்பாக வந்து அந்த தடயங்கள் சரியாக கொண்டுட்டு போய் கோர்ட்டில் சப்மிட் செய்யப்படும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், rithanya சாவுக்கு நீதி கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி இதே மாதிரி குழப்பங்களை வந்து அந்த பொண்ணு மேலே அவதூறு கிளப்பிட்டே இருக்கிற சேனல்கள் வர ஆரம்பிக்கும் போது தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேசுவோம், பதில் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.